Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சர்க்கரை நோயாளிகள் இந்த HbA1cயை மட்டும் குறைக்கவே முடியலங்க. என்னங்க 10, 12 அப்படின்னு சொல்லி போக போக கூடிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்குது. குறையும்னு பார்த்தா குறைக்கவே முடியல. ஆனால் மாத்திரையோட டோசேஜ் மட்டும் கூடிக்கிட்டே இருக்குதுங்க. 5 mgயில் ஆரம்பிச்சது இன்றைக்கி நான் 500 mg வரைக்கும் வந்துட்டேன். ஆனால் HbA1c குறைய மாட்டேங்குதுங்க. இது நிறைய பேரோட கவலையாக இருக்குது. இதற்கு ஒரு எளிமையான தீர்வாக நீங்கள் வீட்டிலேயே பண்ணி இந்த HbA1cயை குறைக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அருமையான ஒரு தீர்வை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி வந்து diabetic அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து ஒரு 5 mgயில் ஆரம்பிக்கிறோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அது 500 mg, 1000 mg வரைக்கும் நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம். ஆனால் diabetic லெவலில் வந்து பார்த்திங்கன்னா 250, 350, 450ன்னு அதுவும் வந்து கூடவே தான் இருக்குது சில பேருக்கு, எல்லா பேருக்கும் இல்லை. ஆனால் இன்றைக்கி நிறைய நபர்கள் சில விஷயங்கள்லாம் உணவு முறைகள்லாம் இயற்கையான முறையில் கடைபிடித்து மருந்து மாத்திரைகளை எடுத்துகிட்டு கூட நார்மலாக வச்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இன்சுலினே நான் ஒரு 40 பாயிண்ட் போடுறேங்க, ஆனாலும் 350 இருக்குதுங்க சுகரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய சுவாசி diabetic ஹாஸ்பிட்டலில் வந்து கூட நிறைய வரக்கூடிய நபர்கள் புதுசாக வர்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் கண்டிஷனில் வர்றாங்க. HbA1c எல்லாம் 12, 15 அப்படி தான் வச்சுக்கிட்டு வராங்க. அப்போ அவர்களுக்கு எளிமையாக சில வீட்டில் கடைபிடிக்கக்கூடிய சில டிப்ஸை வந்து நம்மளுடைய மருத்துவ குழு வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த டிப்ஸில் ஒரு டிப்ஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரொம்ப அருமையாக இருக்குங்க. உங்களுடைய சுகர் 300, 400, 500ன்னு இருக்கா, வித்தின் ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் இன்சுலின் எதுவும் எடுத்துக்கிறாமல் மாத்திரை எதுவும் சாப்பிடாம குறைஞ்சபட்சம் 100லேருந்து 250 பாயிண்ட் உங்களுக்கு வந்து குறையுங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி diabetic வந்து 300, 400 அப்படிலாம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது என்ன பண்ணிதுன்னா இது வந்து கிளை நோய்களை இன்றைக்கி வந்து உண்டு பண்ண ஆரம்பிச்சிருது. அப்போ டயபெட்டிக்னால வரக்கூடிய diabetic nephropathy, diabetic neuropathy, diabetic ரெட்டினோபதினு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. கடைசியில் வந்து ஹார்ட் ப்ராப்ளம், ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் காலில் புண்ணு வந்து அந்த புண்ணு ஆறாமல் கடைசியில் கால் கட்டவர்களையே கட் பண்ணக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளேயும் இன்றைக்கி வந்து மக்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ 350, 400லாம் இருக்குது, HbA1c 10, 12லாம் இருக்குதுன்னா நீங்கள் காலில் வந்த புண்ணுக்கு என்ன தான் நீங்கள் மருந்து போட்டாலும் அது வந்து ஆறாது. அப்போ அந்த diabetic லெவலை முதல்ல குறைச்சி கொண்டு வந்துட்டு அதை பண்ணிங்கன்னா உங்களுடைய காலில் வரக்கூடிய புண்ணு முத கொண்டு ஆற ஆரம்பிக்கும். அப்போ இந்த 300, 350லாம் இருக்கக்கூடிய இந்த சுகரை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உணவு முறை பழக்க வழக்கன்றது ரொம்ப முக்கியங்க. இந்த உணவு முறை பழக்க வழக்கத்தில் குறிப்பாக கார்போஹைட்ரேட் உணவுகளை வந்து கொஞ்சம் படிப்படியாக குறைச்சிக்கங்க, அது ரொம்ப பெட்டராக இருக்கும். அவசியம் கார்போஹைட்ரேட் நமக்கு தேவை தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 3 வேளை உணவும் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு வேளை உணவாக நீங்கள் கார்போஹைட்ரேட் உணவை மாற்றுங்க. குறிப்பாக மதிய உணவில் வந்து நீங்கள் கார்போஹைட்ரேட் உணவாக நீங்கள் வச்சுக்கோங்க, பெட்டராக இருக்கும்.
காலை உணவை இயற்கை உணவாக நீங்கள் வந்து எடுத்து பழகுங்க. உங்களுடைய சர்க்கரை குறையிறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இயற்கை உணவுனா என்னங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அடுப்பில் சமைக்காத உணவு தாங்க இயற்கை உணவு. அப்போ அடுப்பில் சமைக்காத உணவாக காலை உணவாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது 100% உங்களுக்கு வந்து அந்த சத்துக்களை கொடுக்கும், சக்திகளை கொடுக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பழ உணவுகளை நீங்கள் வந்து காலை உணவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அவுள் உணவுகள் நீங்கள் வந்து காலை உணவாக எடுத்துக்கலாம். தேங்காய் உணவுகள் நீங்கள் வந்து காலை உணவாக எடுத்துக்கலாம். ரா வெஜிடபிள்ஸ் நீங்கள் காலை உணவாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து அடுப்புக்கு போகாமல் நம்ம வந்து டைரெக்டாக சாப்பிடக்கூடிய உணவாக உங்களுக்கு வந்து இருக்கும். ரொம்ப அருமையாக உங்களுக்கு சர்க்கரையை குறைப்பதற்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். மதிய உணவில் ரைஸ் கொஞ்சம், வெஜிடபிள்ஸ் நிறைய, அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. பாரம்பரிய அரிசி உணவுகள், பாரம்பரிய தானிய உணவுகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இரவு உணவில் நீங்கள் வச்சுக்கோங்க. அது ரொம்ப பெட்டராக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து இந்த டயபெட்டிக்கை உடனே குறைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் ஒன்று சொன்னீங்களே, அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறதுக்கு இப்போ எனக்கு புரியுது. ரொம்ப ஈஸியான டிப்ஸை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு நம்ம என்ன நமக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பாகற்காய் இருக்கு இல்லையா, அந்த பாகற்காயில் மிதில் பாகற்காய்னு சொல்லுவோம், சின்ன பாகற்காய். இதை வந்து ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. ஒரு அரை கிலோ பாகற்காய் வாங்கி அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து கட் பண்ணுங்கள். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கிலோ தனியாக பிரிச்சுங்க, 1/4 கிலோ தனியாக பிரிச்சுக்கங்க. ஓகேங்களா? ஒரு 2 காலாக பிரிக்க போகிறீங்க ஒரு அரை கிலோ பாகற்காயில், அவ்வளோதான். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ பொடி உங்களுக்கு கிடைச்சாலும் ஓகே, இலை கிடைச்சாலும் ஓகே. சரிங்களா? இலை கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது தான். இலை பூ எல்லாம் கிடைச்சாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா ஆவாரம் பூவோட பொடி கிடைக்கும், அந்த பொடியை கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த பொடியும் வாங்கிக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த 1/4 கிலோ பாகற்காயை ஜூஸ் பண்ண போகிறோம். 1/4 கிலோ பாகற்காயை ஜூஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஆவாரம் பூவும் இந்த 1/4 கிலோ பாகற்காயும் ஜூஸ் ஆன அந்த ஜூஸையும் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு டப்பு தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணி, இதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம்னா பாத குளியல் பண்ண போகிறோம். இதற்கு பேர் பாகற்காய் பாத குளியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாகற்காய் பாத குளியல் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு டப்பு தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் அப்படியே 1/4 கிலோ பாகற்காயை போட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த ஆவாரம்பூ பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க, போதும். 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் போட்டுட்டு உங்களுடைய 2 கால் பாதத்தையும் உள்ளே வைங்க. கணுக்காலுக்கு கீழே அந்த ஈரம் இருக்கணுங்க, அதாவது அந்த தண்ணி இருக்கணும். கணுக்கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, வெது வெதுப்பான தண்ணி போதும். வச்சுட்டு இப்போ 1/4 கிலோ சாலட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா பாவக்காய், அதை எடுத்து மேலே போட்டுருங்க. ஏன்னா போட்டுட்டு அப்படியே காலை வந்து நீங்கள் வாஷ் பண்ணால் போதுங்க. அப்படி மேலும் கீழுமாக வாஷ் பண்ணால் போதும். இதில் ஒரு பெரிய மிராக்கல் நடக்கும். உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் நம்முடைய கால் பாதத்தில் தான் வந்து முடிவடையுது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் இந்த சிகிச்சைன்றதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் பாதத்தில் செய்யக்கூடிய பாத பூசன்ற சிகிச்சை தான், பாத நரம்பியல் சிகிச்சை தான். அப்போ கால் பாதத்தில் பண்ணால் உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளில் இருக்கக்கூடிய நோய்கள் எப்படி குணமாகுன்றதுக்கு இது ரொம்ப அற்புதமான ஒரு ப்ரூஃப். காலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா டயபெட்டிக் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலுக்கு வருது. எப்படி வருதுன்றதுக்கு இது ப்ரூஃபுங்க.
காலை தானே நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க, என்ன நடக்கும் பாருங்க. இந்த கசப்பு சுவை உடனடியாக சர்ருன்னு உங்களுடைய நாக்குக்கு ஏறுங்க. உங்களுடைய நாக்குக்கு இந்த கசப்பு சுவை வந்து மேலே வரும். அது வந்துருச்சுன்னா போதும், அவ்வளோதான். அதோடு நீங்கள் வந்து எடுத்துடலாம், எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? ஆனால் ஒரு diabetic பேஷண்ட்ஸு அவங்க வந்து இன்சுலின் போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் வச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட ஆகும் இந்த கசப்பு சுவை மேலே வர்றதுக்கு. அதுவே ஒரு சும்மா ஒரு 150 200 தான் இருக்குது, இப்போ தான் diabetic வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கெல்லாம் ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கசப்புத்தன்மை மேலே வந்துடும். 15லேருந்து 20 நிமிஷத்தில். டயபெட்டிக்கே ஒருத்தருக்கு இல்லைங்க, நார்மல் பிரச்சனைங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். அப்போ வந்து தண்ணியை ஊற்றி வச்சு பாருங்கள், 5 நிமிஷத்தில் அந்த கசப்பு துவை சல்லுன்னு மேலே வந்துடுங்க. தொண்டை பகுதிக்கு வந்துடும். தொண்டை பகுதிக்கு வந்துட்டாலே உங்களுக்கு போதும், நாக்குக்கு வந்த மாதிரி தான். ஏன்னா இந்த அடி தொண்டைக்கு வந்துருச்சுனாலே நாக்கு பகுதிக்கு அது வந்துடுதான். நாக்குக்கு வந்துருச்சுன்னா ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு அந்த கசப்பு சுவை இருக்கும், அரை மணி நேரத்துக்கு அந்த கசப்பு சுவை இருக்கும். பாருங்களேன், பாகற்காயை சாப்பிடாமலே பாகற்காயினுடைய கசப்பு சுவை உங்களுடைய நாக்குக்கு கால் பாதத்துலேருந்து வருதுன்னா எப்படி பாருங்க. அப்போ இங்கிருந்து இந்த நரம்புகள் மூலமாக நமக்கு வந்து எவ்வளவுக்கு தடைகள் இருக்குதோ அந்த தடைகள் நீக்கப்பட்டு இந்த ஃப்ளோ கிடைக்குது. அதுதான் விஷயமே. அதனால் நீங்கள் வந்து இந்த பாகற்காய் பாதக்குளியல் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுடைய சுகர் லெவல் அற்புதமாக குறையுங்க. உங்களுக்கு 350 450 இருக்குதுன்னா இதை நீங்கள் எப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, காலையில் நீங்கள் வந்து எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்காக நீங்கள் அதிகாலையிலே பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. காலைல சாப்பாடுக்கு முன்னாடி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா காலைல சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லது ஈவினிங் ஒரு 4 o'clock 5 o'clock, அதாவது மத்தியான சாப்பாடுக்கும் நைட் சாப்பாடுக்கும் மிடில் தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. காலைல சாப்பாடுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் உங்களுடைய சுகர் மீட்டர் வீட்டில் இருக்கு இல்லையா, எடுத்து ஒரு தடவை செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு அடுத்து அந்த பாதக்குளியல் பண்ணுங்கள். பாதக்குளியல் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்பவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். குறைஞ்சபட்சம் 100லேருந்து 250 பாயிண்ட் குறையுங்க. இதை தினம்தோறும் நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வாரத்தில் உங்களுடைய சுகர் லெவல் 450 இருந்தது 200 250ன்றதில் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதை எவ்வளோ நாளைக்குங்க பண்ணணும்? ரொம்ப நீங்கள் லாங் டைம் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. ஒரு 10லேருந்து 15 நாள் பண்ணுங்க போதும். ஒரு 15 நாள் பண்ணுங்கள், 15 டேஸ் பண்ணுங்கள், உங்களுடைய சுகர் லெவலை குறைச்சி கொண்டு வந்துடும். இது உங்களுடைய சுகர் லெவல் குறைய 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 உங்களுடைய HbA1cயும் ஆட்டோமேட்டிக்காக இதுக்குள்ளே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. அதான் ஒரு பெரிய விஷயம். இதுக்குள்ளே ஆவாரம்பூவும் சேர்த்துருக்குறோம் பாருங்கள். அந்த ஆவாரம்பூ பொடியோட டேஸ்ட்டுமே உங்களுடைய நாக்குக்கு தெரியும். அதான் விஷயமே. ஆவாரை பூத்திருக்க சாவோரை கண்டதில்லைன்னு இருக்காங்க. அப்போ இது நமக்கு என்ன பண்ணிடும், டோட்டலாக ஃபுல் பாடியுமே கிளென்சிங் பண்ணும். ஆவாரம்பூ தான் வந்து நமக்கு வந்து diabetic வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, அதனால் ஆவாரம்பூ ஜூஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ ஜூஸையும் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற டெக்னிக்கில் நீங்கள் சாப்பிடவே தேவையில்லை. கால் பாதத்தில் வாஷ் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே இதனுடைய சாரம் உள்ளே போயிடும். நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், நம்ம உடம்பு எப்போவுமே பியூரிட்டி, அந்த 100% பியூரிட்டியை மட்டும்தான் உடம்புக்குள்ளேருந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதான் விஷயம். அப்போ இதிலிருந்து அது தேவையான அந்த 100% பியூரிட்டியை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணுங்க. அதாங்க இதோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியே. ட்ரை பண்ணி பாருங்கள். பாகற்காய் பாத குளியல் நம்மக்கிட்ட வரக்கூடிய ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இது. இதை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். உங்களுடைய சுகர் லெவலை அருமையாக குறைச்சி என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.